Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவ ஜனமே, ரட்சிக்கப்பட்ட ஜனமே, ரட்சிக்கப்படாத ஜனமே, நம்ம பேசக்கூடிய டாபிக்கின் தலைப்பின் பெயர் என்னவென்று பார்த்தால் சுயநலவாதிகள் என்று ஒரு தலைப்பில் பேச போகிறோம். ஹல்லேலூயா. இது யார் என்று பார்த்தா, அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வரன் பார்க்க போகிறோம்னா அதை நல்லா அலசி நல்ல குடும்பமாக, நல்ல வசதியாக இருக்காங்களா, வீடு இருக்கா, காரு இருக்கா, பங்களா இருக்கா, தான் பிள்ளைய போகக்கூடிய பிள்ளைங்க நம்மளுடைய ஆண் பிள்ளை நல்லா இருக்கணும், பெண் பிள்ளை நல்லா இருக்கணும்னு நினைக்க இது மனிதனுடைய இயல்பு, அது தவறல்ல. ஆனால் பிறனுடைய பிரத்தியாருடைய பிறனுடைய மகனை, பிரத்தியாருடைய மகளை, பிரத்தியாருடைய மகனை வேறொருவருக்கு பெண் பார்க்க மாப்பிள்ளை பார்க்க போகும்போது ஒருவன் ஈனாவானா வந்துட்டான்னா அவன் தலையில மாட்டி விட்டுட்டு ஐயோ பாடு ஓம்பாடு இந்த யூதாஸ் காரியத்திற்கான் பாருங்களா, அந்த ஆள் என்ன செஞ்சானா, வேதத்திலிருந்து இப்போ பேச போகிறேன், முப்பது வெள்ளிக்காசுக்காக காட்டி கொடுப்பான். அந்த முப்பது அவங்க சொல்லி காட்டி கொடுக்க முப்பது வெள்ளிக்காசு காட்டி கொடுத்துருவான். காட்டி கொடுத்துட்டு குற்றமற்ற ரத்தத்தை காட்டி கொடுத்தேன்னு சொல்லியிருந்தா அவங்க காசு வேண்டாம், அது ஒன்பாடுன்றாங்க. ஹல்லேலூயா. அதே மாதிரி ஒருத்தன் நம்ம பிரதரோட வாழ்க்கையில் ஒரு உபதேசியான், அவன் என்ன செஞ்சான் பார்த்தீங்கன்னா, சரியில்லாத ஒரு பேய் குடும்பத்தில் சம்பந்தம் பண்ண வச்சுட்டு போயிட்டான். எந்த ஊர் என்ன ஏதுன்னு சொல்ல விரும்பலை. ஏன்னா நாங்கள் பல இடங்களுக்கு இருபது வருஷ காலமாக ஊழியத்துக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஆமாம், கூட ஊழியக்காரங்களுக்கு உதவியாக போயிட்டு வரும்போது அங்கங்கே நடக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் சொல்லுவாங்க, சபைகள் நடக்கக்கூடிய காரியங்களை சொல்லுவாங்க, கன்வசம் கூட்டங்கள், பிரசங்கம் நடக்கக்கூடிய இடங்களில் பேசக்கூடிய காரியங்கள், வேதத்தில் சொல்லக்கூடிய காரியங்கள், கற்றது கைமண் அளவு கல்லாத உலகு. நான் கற்றுக்கொண்டதை நான் கேட்டறிந்தது உங்கள் மத்தியில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அருமையான தேவ ஜனமே, ரசிக்கப்பட்ட ஜனமே, ரசிக்கப்படாத ஜனமே, அப்போ மனிதர்களை பார்த்தீங்கன்னா தான் பிள்ளைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா அவன் பிள்ளைக்கு மட்டும் நல்ல பொண்ணா, அவன் சொந்தக்கார பொண்ணா, வசதியான இடத்துல கட்டி வைக்கான். அவன் மகனுக்கு அவன் அவனோட மகனுக்கும் மகளுக்கும் பார்த்தீங்கன்னா சரியில்லாத பிள்ளையாக இருந்தாலும் கூட நல்ல இடத்துல சம்மந்தம் பண்ண வைப்பாங்க. இது மனிதனுடைய இயல்பு, இது தப்பல்ல. ஆனால் ஒரு மனிதன் ஒரு குடும்பத்தை பற்றி நன்றாக அறியாமல் சிறு வயது முதல் ஒருவனை ஒருவன் அறிந்திருந்து அவனிடத்திலே போய் இந்த பொண்ணை கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி உங்கள் சொந்தக்கார பிள்ளைய கொடுங்கன்னு ஒருத்தன் கேட்காமனா வந்துட்டான் ஈனா வானான்னு சொல்லி மாட்டி விட்டு போனேன்னா உனக்கு ஐயோ ஆபத்து வருகிறது. நீ பிறந்ததை பார்க்கலாம், பிறவாமல் இருப்பதாக இருந்தால் உனக்கு நலமாக இருக்கும். நித்த நித்தம் அதோட மனிதனோட வாழ்க்கையிலே ஒருவன் எவன் ஒருவன் தலையிடுதானோ அவனுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் தலையிடுவார். ஏழைகளின் கூக்குரலை கூப்பிடுகிற கூப்பிடும் போது கேட்கக்கூடிய செவியை அடைக்கக்கூடியவர் அல்ல அவர். மனிதன் அல்ல, பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனமாற மாந்தன் அல்ல. உண்மை உள்ளவர், சொன்னதை செய்து முடிப்பவர், செய்தவர், நேற்றும் இன்றும் நாளை என்றும் மாறாதவர். ஒரு பக்த நிமிதமாய் ஒரு பாடலை பாடியிருக்கிறார். நேற்றும் இன்றும் நாளை என்றும் மாறாதவர், நம்பினோரை என்றும் அவர் கைவிடாதவர், நம்பத்தக்கவர், உண்மையுள்ளவர், சொன்னதை செய்பவர். இயேசு நேற்றும் இன்றும் நாளை என்றும் மாறாதவர், நம்பினோரை என்றும் அவர் கைவிடாதவர். இயேசு நேற்றும் இன்றும் மாறாதவர். பொய் சொல்ல மனிதர் நம்பத்தக்கவர், உண்மை உள்ளவர், உன் சொன்னதை செய்து முடிப்பவர். ஆனால் மனிதன் நேற்று ஒரு பேச்சு, இன்று ஒரு பேச்சு, நாளை ஒரு பேச்சு, கொடுத்தா ஒரு பேச்சு, வாங்கினா ஒரு பேச்சு, திங்கினா ஒரு பேச்சு, உதவி கிடைச்சா ஒரு பேச்சு, தூக்கி உதவிட்டு போகக்கூடிய பேச்சு, நன்றி கெட்ட மனிதனாக இருக்கிறான் மனிதன். எல்லாரையும் சொல்லவில்லை, இந்த மாதிரி இருக்கிறார்கள். நான் வாழ்க்கையில் அநேகரிடத்திலே நன்மை செய்து என்னை ஏமாற்றிட்டு போனவர்கள் அநேகர் உண்டு. அவர்களுக்கெல்லாம் ஐயோ, இயேசுவின் நாமத்தில் அவங்களை கர்த்தர் நியாயம் தீர்ப்பார், நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார். மனிதனுடைய கண்ணீரிலிருந்து வரக்கூடிய அது கண்ணீர் இல்லை, அது ரத்தம். அந்த அந்த இதுக்கு பதில் கொடுத்தே ஆகணும். இந்த உலகத்தில் மனிதன் எப்பேற்பட்ட ஒரு தேசத்தின் ராஜாவாக இருந்தாலும், ஒரு தேசத்தின் மந்திரியாக இருந்தாலும், ஒரு தேசத்தின் பாதுகாவலனாக இருந்தாலும், ஒரு தேசத்திலே பெரிய ஐஸ்வர்ய சம்பந்தனாக இருந்தாலும், யாராக இருந்தாலும், எவராக இருந்தாலும், எவனாக இருந்தாலும், எவர்களாக இருந்தாலும், எவராக இருந்தாலும், ரெவரண்டா இருந்தாலும், ரெவரண்டியா இருந்தாலும், யாராக இருந்தாலும், பெரியோராக இருந்தாலும், சிறியோராக இருந்தாலும், எல்லோரும் ஒரு நாள் நியாய தீர்ப்பு நாட்களிலே கர்த்தருக்கு முன்பாக முழங்கால் போட்டு நிற்கக்கூடிய காலம் வரும். அப்பொழுது அவனுக்கு ஐயோ, பிறவதை காட்டிலும் பிறவா இருப்பவனுக்கு களமா இருக்கும், ஆபத்து வருகிறது. இப்படி ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தனுக்கு சரியில்லாத குடும்பத்தில் சம்பந்தம் பண்ண வச்சுட்டான், ஒதுங்கிட்டு போயிட்டான், என்னன்னு கூட கேட்கல, நான் வேண்டான்னு நீர் தான் கட்டினேன்னு சொல்லிட்டு போயிட்டான். நாங்கள் ஊழியத்தில் அநேக இடத்துல கேட்டதை கற்றுக்கொண்டதை பார்த்து கொண்டதை கற் பார்த்து கற்று கேட்டு அறிந்து கொண்டது அனுபவத்தில் கற்றுக்கொண்டது எல்லாம் உங்கள் மத்தியில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இப்போ வேணா நல்லா இருக்கலாம், நம்ம உலகத்தில் ஐஸ்வர்யம் இருக்கலாம், நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை அமையலாம், வீடு இருக்கலாம், கார் இருக்கலாம், பங்களா இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனால் ரட்சிப்பில்லை என்றால் அவனுக்கு ஐயோ ஆபத்து வருகிறது. அதாவது சுயநலவாதி. என்னுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா என்கிட்ட எவ்வளவோ உதவியை பட்டுட்டு உண்ட வீட்டுக்கு ரெண்டாம் பண்ணிட்டு போயிட்டான். அவனுக்கு ஐயோ, அவனை கர்த்தர் சீக்கிரத்தில் நியாயம் தீர்ப்பார், அவனை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார், பூமியிலே அவனை நியாயம் விசாரிப்பார், நியாயம் தீர்ப்பார், அவனை தக்க நடவடிக்கை எடுப்பார். மரித்தார் நரகம்தான், தப்பவே முடியாது. அடுத்தவன் வாழ்க்கையை கெடுக்கிறவன் எவனா இருந்தாலும் சரி, ஊழியக்காரனாக இருந்தாலும் சரி, உபதேசனாக இருந்தாலும் சரி, அப்போஸ்தலனா இருந்தாலும் சரி, சுவிசேஷனாக இருந்தாலும் சரி, தீர்க்கதரிசியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பேர் கிறிஸ்தவனாக இருந்தாலும் சரி, ஆர்சியாக இருந்தாலும் சரி, சிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, எந்த சபையாக இருந்தாலும் சரி, அவரிடத்திலே பாரபட்சமே இல்லை. அது நானாக இருந்தாலும் சரி. பாவத்திலே பலவிதமான பாவங்கள் இருக்கிறது. சுயநலவாதி கிறிஸ்தியர் அவனுக்கு அவன் பாவம் செய்தால் அவன் அவனுக்கு அவனை கெடுத்து கொண்டு குடித்தாலோ என்ன பாவம் பண்ணாலோ அதுக்குரிய கணக்கு அவன் கொடுப்பான். ஆனால் அதை அவன் வேறாளிலே வேற வேறவனுக்கு துரோகம் பண்ணி அவன் வாழ்க்கையை கெடுத்தால் அவனுக்கு ஐயோ ஆபத்து வருகிறது. அது எவனா இருந்தாலும் தப்ப முடியாது, தப்ப முடியாது. ஆண்டவர் அவனை எச்சரிக்கிறார். சீக்கிரத்திலே நியாயம் தீர்ப்பார். ஒன்றாம் தலைமுறை, இரண்டாம் தலைமுறை, மூணாம் தலைமுறை, நாலாம் தலைமுறை நியாயம் விசாரிக்கிற தேவனாயிருக்கிறார். பைபிள் எடுத்து சபையிலே போதித்தாப்புல ஆண்டவர் விட்டு விடுவாரா? நியாயம் தீர்ப்பார், நியாயத்திலே கொண்டு வந்திருப்பார், தீர்ப்பார். சுயநலவாதிகள், சுயநலவாதி கிறிஸ்தவர்கள், தலைப்பே சுயநலவாதி கிறிஸ்தவர்கள் தான், வேற யாருக்கும் இல்லை. இது ரட்சிக்கப்படாத அறவேக்காடு கிறிஸ்தவர்களுக்கு தான் இந்த பிரசங்கம், இந்த செய்தி, இந்த தலைப்பு, இந்த பேச்சு. அவர்களுக்கு ஐயோ, என்னிடத்திலே ஒருவன் நன்மையை பெற்றுவிட்டு என்னையே அவன் கொண்டாட்டி சொன்னான், நாசமா நீ பெயர்வன் என்ன சொன்னான்? தேவையுள்ள சாபம் பலிக்கும், தேவையில்லாத சாபம் பலிக்காது. லப்பர் பந்த செபத்தில் போட்டால் அது திரும்பி வரும். அதே போல எவ்வளவோ நன்மையை செய்திருக்கிறேன், எவ்வளவோ நன்மைகள், எக்கச்சக்கம் ஏராள நன்மைகள் செய்திருக்கிறேன்.
ஆண்டவரே, நன்மைக்கு தீமை செய்கிறவனுக்கு ஐயோ. அதாவது நன்மைக்கு தீமை செய்கிறவன் தீமையினால் உண்டானது. அப்போ தீமை செய்துட்டு அவனை அவனுக்கு எப்படி நிம்மதியாக தூக்கம் வரும்? நிம்மதியாக அவனுக்கு தூக்கம் வருமா? சம்பளம் ஐம்பதாயிரம் வாங்கலாம், நாற்பத்தேழாயிரம் வாங்கலாம், எவ்வளோ நாள் வாங்கலாம், ப்ரமோஷன் கிடைக்கலாம், பெரிய லெவலுக்கு வரலாம், மக்கள் மத்தியில் மதிப்பு இருக்கும். ஆனால் என்ன, பரலோகம் போக முடியாது அவனுக்கு ஐயோ. சுயநலவாதி கிறிஸ்தவர்களே, மனம் திரும்புங்கள். புதிய தேவன் உங்களை அழைக்கிறார், உங்களை ஆண்டவர் அழைக்கிறார். அதனால் ரட்சிக்கப்படாத ஜனமே, உங்களை புதிய தேவன் அழைக்கிறார். இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற ரட்சிக்கப்பட்ட ஜனமே, ரட்சிக்கப்படாத ஜனமே, அப்போ பாருங்க, பெத்ததாய் கூட கஞ்சி ஊத்துறதுக்கு கணக்கு பார்த்து கொண்டிருக்க காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். பெத்த தாய் தகப்பன்களை அநாத ஆசிரமத்திலே கொண்டு விடுவதும், தெருவிலே கொண்டு விடுவதும், சாப்பாட்டுக்கு கணக்கு பார்க்கறதும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா பத்து பிள்ளை கூட பத்திருப்பாங்க, பத்து பிள்ளை, அஞ்சு பிள்ளை, ஆறு பிள்ளை பத்திருப்பாங்க. ஆனால் சோறு போடுறதுக்கு கணக்கு பார்ப்பாங்க. கடைசி என்ன ஆகும், நாளைக்கு அது அவங்களுக்கு திரும்பும் ஆபத்து. அப்போ பாருங்க, சுயநலவாதிகள் என்னன்னா, தான் பிள்ளைக்கு தான் மகனுக்கு நல்ல பொண்ணா தான் சொந்தத்திலேயே பார்த்து சின்ன வயசுலேயே சொல்லி வச்சு அதை மட்டும் கண்ணுங்கருத்துமா பார்த்து வைக்கியே, நீ அடுத்தவனுடைய வாழ்க்கையை அடுத்தவனுடைய வாழ்க்கையை அடுத்தவனுடைய வாழ்க்கையை நீ கெடுத்து விட்டாயே, கேள்விக்குறியா இருக்கிறதே. அவன் நித்த நித்தம் இறைவனை நோக்கி முறையிடுவானே, வேலைக்காரனின் கூலியை பொழுது போகும் என்று கொடுக்காவிட்டால் அவன் ஆண்டவரை நோக்கி கர்த்தரை நோக்கி முறையிடுவானே. ஏழைகளுக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று வேதத்திலே சொல்லியிருக்கிறதே, ஏழைகளின் பெருமூச்சை கேட்கிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறதே, உனக்கு வேத அறிவு இருக்கிறதா? நீ உபதேசியான் தானே, சபையிலே போதிக்கிறாய் அல்லவா? அதான் உன்னை போதிக்க கூட விடாம ஒரு ஒட்டையை அடித்து பத்தி விட்டார் புதியரசன் தேவன். ஹல்லேலூயா. புதியரசன் தேவன் தலையிடுவார். இந்த இருபது வருட காலங்களிலே என்னுடைய வாழ்க்கையிலே யாரெல்லாம் மோதி இருக்கிறாங்களோ, என்னிடத்திலே பெரிய பெரிய ஊழியக்காரர்களும் சிறு சிறு மனிதர்களும் சில்லற பெ எத்தனை பேர் என்னிடத்திலே மோதி அவெல்லாம் சின்ன பின்னமா சிதறி போய்விட்ட அந்த கல்லின் மேல் மோதாத இந்த கல், இந்த கல்லின் மேல் கல் கண்மலையாய் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து புதிய பரிசுத்த ஆயுதம் என்னை அபிஷேகம் பண்ணி வைத்து ஞானஸ்தானம் முறைப்படி சத்தித்துப்படி ஊழியர்களுக்கு முன்பாக பாவரிக்கை செய்து சுத்திகரித்து அப்படிப்பட்ட ஒரு ஆண்டவர் இருக்கக்கூடிய மனிதர்களை மோதனை என்றால் அந்த கல் யார் மேல் விழுமோ அவனை நசுக்கி போடும். இயேசுவின் நாமத்தில் மோதிரம் மேல் விழும்படியாக இயேசு நாமத்தில் நான் கட்டளை கொடுக்கிறேன். சீக்கிரத்திலே நான் பார்ப்பேன். என் சத்துருக்களுக்கு நேரிடுவதை என் கண் காணும், என் காது கேட்கும் என்று சங்கீதக்காரனாக தாவீது பக்தன் சொல்லி எழுதி கொடுத்திருக்கிறார். என் வாழ்க்கையிலே நடந்த சம்பவத்தை உங்கள் மத்தியில் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம் உண்டாதாக. ஒருத்தன் தேவையில்லாம மோதி சண்டை இழுத்துக்கிட்டு இருந்தான். அவன் சத்ருவா மாறினான். அவனல்ல, அவனுக்குள்ள இருக்க சாத்தான் சத்ரு அவனை சத்ரு ஆக்கி விட்டான். அவன் எனக்கு கண் முன்னாடி முன்னாடியே அடி வாங்கின, அடி வாங்கின கூட பார்க்க அடி வாங்கிட்டு யாருன்னு தெரியல. சத்ருக்கள் நிறைய கண் கண்டது, என் காது கொஞ்ச நேரத்து வந்து கேட்டது. அல்லேலூயா. அதுபோல சீக்கிரத்திலே என் சத்ருக்களுக்கு நேரிடுதே, என் கண் காணப்போகிறது, என் காது கேட்கப் போகிறது. அவனுக்கு ஐயோ.
அவன் அந்த ஊரிலேயே இல்லாமல் ஆண்டவர் அடித்து படுத்தது போல் அந்த உலகத்திலேயே இல்லாமல் ஆக்கி போடுவார். ஆண்டவர் வேதம் என்று ஒரு கட்டுக்கதையோ ஒரு கற்பனை கதையோ இல்லை புனைப்பு கதையோ அல்ல, அது சரித்திரம். அது அது தீர்க்க தரிசன புஸ்தகங்கள். நாற்பது தீர்க்க தரிசிகளை கொண்டு எழுதியிருக்கிறார் என்று சொல்லி, எத்தனை தீர்க்க நாற்பது தீர்க்க பரிசுத்தா ஏவுதல் உண்டானபடி எழுதியிருக்கிறார். அப்போ பாருங்க, ஒருத்தன் புதிய சபை பற்றி தப்பாக பேசுனா அவனுக்கு அடி விழுந்து பத்து லட்ச ரூபா நட்டம். அப்போ பாருங்க, புதிய சபை பற்றி தப்பாக பேசுறதுக்கு அந்த அடினா புதிய சபையில் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு ஒருவன் கேடு செய்தால் அவனுக்கு எவ்வளவு நட்டம் வரும்? அவன் ஆத்மாவே நட்டப்படுத்தி விடுவார். அவன் ஆத்மா நரகத்துக்கு போய்விடும். அவன் தப்ப முடியாது, நிம்மதி இருக்காது. பூமியிலேயே அவன் அணிவிப்பான். என் கண்ணால் பார்ப்பேன், காதால கேட்பேன். சீக்கிரத்திலே இது சம்பவிக்கப் போகிறது. ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ரொம்ப நாள் தப்ப முடியாது. அவனுக்கு அவன் பாவம் செய்தால் அது அந்த தன் அதுக்குரிய மன்னிப்பு கேட்டு போயிட்டா அது வேற மாதிரி இருக்கும். அதே இது அடுத்தவனை போய் எப்படி சொல்லனா, அடுத்தவன் வாழ்க்கையில் எவன் ஒருவன் தலையிடுதானோ அவனோட வாழ்க்கையிலையும் அவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் தலையிடுவார். புதிய தேவன் தலையிடுவார். இது யாருக்கும் அல்ல, இந்த மாதிரி சுயநலவாதி கிறிஸ்தவர்களுக்கு நான் கேட்டுக்கொண்டது எங்கே எல்லா இடத்துக்கும் போயிருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஏகப்பட்ட இடத்துக்கு போயிட்டு வந்துட்டோம். அப்போ க பெங்களூர் போயிருக்கோம், எல்லா இடங்களும் போயிட்டு இருக்கோம். அப்போ தெரிஞ்சு கேட்டது யூடியூப்பில் பார்த்து எல்லாம் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அவங்களுக்கு ஐயோ ம அதாவது ஆபத்து வரும், அது தப்ப முடியாது. சுயநலவாதி கிறிஸ்துகள் என்று தலைப்பில் பேச போகிறேன். கர்த்தர் இந்த வார்த்தை ஆசீர்வாதம். அவங்களை இயேசு நாமத்தில் எச்சரிக்கை. ஆமென். அல்லேலூயா.